நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் புவனேஸ்வரை சேர்ந்த சீமா தாஸ். எங்களுக்கு நிதி சிக்கல்கள் இருந்தன. எங்களின் எதிர்காலம் குறித்த பாதுகாப்பற்ற உணர்வால் நான் அவதிப்பட்டேன். நான் மற்றவர்களால் எளிதில் புண்படுத்தப்படுவேன். மற்றவர்களிடம் என் செயல்கள் மற்றும் நடத்தை குறித்து நிறைய குற்ற உணர்ச்சியை சுமந்தேன். நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதில் ஆச்சரியமில்லை. மேலும் நான் மனசோர்வு நிலையை கடந்து சென்றேன். என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை. அது மட்டுமல்லாமல் எனக்கு நிறைய உடல்நல பிரச்சனைகளும் இருந்தன. முக்தி மோக்ஷ யக்ஞா வகுப்புகள் மற்றும் ஆனந்த தீட்சையில் பங்கேற்ற பிறகு என் வாழ்க்கை மாறிவிட்டது. எனது மனத்துன்பம், உடல்நல பிரச்சனைகள், எதிர்காலத்தை பற்றிய பாதுகாப்பின்மை, சேர்த்து வைத்த மனக்காயங்கள், குற்ற உணர்வு ஆகியவை வெகுவாக குறைந்துள்ளன. எனது தெய்வீக பெற்றோர் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் என் வாழ்க்கையை கைப்பற்றியுள்ளனர். பிரச்சனைகள் வரும், ஆனால் தெய்வீக அருளால் தானாகவே தீரும். இப்போது என்னால் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. அவர்களுடனான எனது உறவு மேம்பட்டுள்ளது. நான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் நெருங்கிய பந்தத்தை வளர்த்து கொண்டேன். அவர்களின் இருப்பை எப்போதும் உணர்கிறேன். நான் வாழ்க்கையில் காரணமற்ற மகிழ்ச்சியையும் அமைதியையும் அனுபவித்து வருகிறேன். என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானே, என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய மாற்றங்களுக்கு நன்றி சொல்ல எனக்கு வார்த்தைகள் போதாது. கோடி கோடி பிரணாம்கள்.